இசை வாத்திய கருவிகள் வடக்கு மாகாண ஆளுநர்
கடினமான மகிழ்ச்சியான தருணத்துக்கு.
දීර්ඝකාලීන සැලැස්මක් මේ ආයතනයට. අවුරුදු
ஆனையிறவு உப்பளம் என்றது ஒரு பெயர் பெற்ற ஒரு உப்பு உப்பு.
சந்திரசேகரன் ஐயா அவர்களையும் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ எம் நாகலிங்கம் திருப்பணி கௌரவிப்பதை நாங்கள் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது.
අපි ආයතනයක් විදිහට මම සභාපතිවරයා විදිහට මෙම ආයතනයේ මාස තුනකට කලින් අපි වැඩ ආරම්භ කළාම මගේ අධ්‍යක්ෂ මණ්ඩලය, ඒ වගේම මගේ නිලධාරී මණ්ඩලය අපි එකතු වෙලා හැදුවා දීර්ඝකාලීන සැලැස්මක් මේ ආයතනයට. අවුරුදු තුනක් පහක් ඉස්සරහට අපි කොහෙද ගිහිල්ලා නවතින්න ඕනේ කියලා.
மிக முக்கியமாக போரினாலே ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த வகையிலே எங்களுக்கு இங்கே யுத்தத்தினாலே பல தொழிற்சாலைகள் இல்லாமல் அழிந்து போயிருந்தன. அதன் விளைவாக எங்களுக்கு வேலை வாய்ப்பில் வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. வேலை வாய்ப்பை பெறுவதற்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலைகள் இல்லாமல் இருந்தது. வட மாகாணத்தில் இயங்கின பல தொழிற்சாலைகள் எதுவும் இயங்கவில்லை. அந்த வகையிலே இந்த யுத்தம் முடிந்தும் ப ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆண்டிலே இன்று இந்த பெயர் பெற்ற ஆனையிறவு உப்பளம் என்பது ஒரு பெயர் பெற்ற ஒரு உப்பு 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 உற்பத்தி செய்கின்ற ஒரு இடமாக இருந்தது. அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இது இன்று இது அந்த இது மே மேலும் சிறப்புடன் இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. இது எங்களுக்கு மிக முக்கியமாக இங்கு இயங்கி வந்த தொழிற்சாலைகள் எல்லாம் சிறப்பாக இயங்க வேண்டும். இயங்குவதன் மூலம்தான் எங்களுடைய மாகாணத்திலே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, எங்களுடைய அந்த உற்பத்தி வடமாகாணத்தினுடைய ஜிடிபியினுடைய கூட்டுவதற்கும் இது நிச்சயமாக முக்கியமானது. அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வு நிகழ்வு என்பது நமக்கு ஒரு மிக ஒரு பரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. இது இதனுடன் ஊடாக இந்த தொழிற்சாலையை விரிவுபடுத்தது மட்டுமல்ல, இதனூடாக பல பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்க உள்ளது. அது மட்டுமல்ல, இதை இந்த உப்பளத்திலே ஒரு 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 மிகவும் ஒரு மற்ற உப்பளங்களை விட மிகவும் ஒரு பொட்டன்சியல் கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இதில் கூடுதலான உப்புகள் பழைய ஆதி முன்னர் காலத்திலே கூட, யுத்தத்துக்கு முன்னரான காலத்திலே கூட அதிக அளவு உற்பத்தி உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு இடம். அந்த வகையிலே நாங்கள் இந்த உப்பளத்தை நாங்கள் சரிவாராக இயக்கினோம் என்று சொன்னால் எங்களுக்கு வெளிநாட்டுக்கே நாங்கள் உப்பை ஏற்பதி உற்பத்தி செய்ய ஏற்றுமதி செய்ய முடியும். அந்த வகையிலே நாங்கள் அந்நிய செலவாணியை மீட்ட முடியும். ஆகவே இது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. இது வருங்காலத்திலே இது ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையாக உருவெடுக்கும். அந்த வகையிலே கூடுதலானவர்கள் பயன்பெறுவார்கள். எமது வடமாகாணம் மிக முக்கியமாக இதன் இதனுடைய இது முதலாவது படியாக இருக்கின்றது. மற்றும் ஏனைய தொழிற்சாலைகளும் விரைவிலே நாங்கள் அதை துவக்குவதற்கு முயற்சிகள் இந்த அரசாங்கத்தினால் எடுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே பல முதலீட்டாளர்களும் இங்கு வருவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இது கூடுதலான பேருக்கு வேலைவாய்ப்புகளை அளிக்கவும் கூடுதலான உற்பத்திகளை எமது வடமாகாணத்திலே உற்பத்தி செய்து எமது வடமாகாணத்தை ஒரு சிறந்த ஒரு வளமிக்க ஒரு மாகாணமாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய தலைமையிலே இந்த சிறப்பான முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே பங்கு பெற்றுகின்ற எங்கள் கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அவர்களுக்கு நாங்கள் மிகவும் பாராட்டுதலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இதில் கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் எமது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து எமது வடமாகாணத்தில் உள்ள மேலும் பல தொழிற்சாலைகள் விரைவிலே திறக்கப்பட்டு கூடுதலானவருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எடுக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அதாவது டேபிள் சோல்ட் எனப்படுகின்ற எங்களுடைய அன்றாட பாவனைக்கு உதவுகின்ற நல்ல ரகமான உப்பு எங்கிருந்து கிடைக்குது என்றால் வேறு எங்கும் இல்லை, அது ஆனையிறவினுடைய உப்பு. அப்ப அதனால் அந்த வரலாற்று ரீதியான பெயர் ஆனையிறவுக்கு உண்டு. அந்த வகையில் அன்பர்களே, இது கடந்த காலங்களில் பல்வேறு இன்னல்களை சந்தித்த போதிலும் கூட இன்றும் கூட எங்களுக்கு இந்த உப்பு தட்டுப்பாட்டினுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கின்ற காலத்திலும் கடந்த காலங்களில் இங்கு வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் ஒரு சிலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவ்வாறு சந்திக்கின்ற பொழுது அவர்கள் என்னிடம் குறிப்பிட்டார்கள், ஐயா எங்களிடம் ஒப்படையுங்கள், நிச்சயமாக இந்த நாட்டுக்கு தட்டுப்பாடு இல்லாத உப்பை பெற்றுக் கொடுக்கின்ற ஆற்றல் இந்த ஆனையிறவு உப்பளத்துக்கு உண்டு. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் ஏற்பட்டது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் பல தடவைகளை தொடர்பாக பேசினோம். பிறகு எங்களுடைய இதற்கு கைத்தொழிலுக்கான அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அவர்கள், அதே போன்று இதனுடைய தலைவராக இருக்கின்ற ஜானக் அவர்கள் இருவரும் சேர்ந்து இதற்கான ஒரு புத்தாக்கத்தை உருவாக்க வேண்டும் அல்லது இது ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் இன்று நாங்கள் ஒரு திடமான மகிழ்ச்சியான தருணத்திற்கு பயணத்திற்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக ஆனையிறவனுடைய உப்பு, அதனுடைய பெயர், அதனுடைய நாமம் தொடர்ந்து ஆழமாக பதிந்து கிடக்கின்றது இலங்கை வாழ் மக்கள் மத்தியில்.
R Vijayakumari,
உருவாக்க வேண்டும் என்று நினைத்து பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலும் இன்று நாங்கள் ஒரு